Hi friends, Vilvam Aanmeegam channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் வந்துங்க செவ்வாய் பிள்ளையார் விரதம், அதாவது ஔவையார் விரதம்னு சொல்லுவாங்க. அந்த விரதத்துக்கான ப்ரிப்பரேஷன்லாம் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அதாவது கொழுக்கட்டை பண்ணுவாங்க இல்லையா, உப்பில்லாத கொழுக்கட்டை. அந்த கொழுக்கட்டைக்கு நமக்கு மாவு தேவை, அரிசி மாவு. அதுக்காக நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவு ஆர் நல்ல மெஷரிங் கப்பால் குவிச்சு அளந்த மாதிரி ஒரு கப்புங்க. அது மாவரிசி பச்சரிசியாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சாப்பாட்டரிசி பச்சரிசியாக இருந்தாலும் சரிங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றியே ஒரு 2 ஹவர்ஸ் நல்லா அரிசியை ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் துண்டில் போட்டு ஃபேன் காற்றுல நல்லா அந்த ஈரமெல்லாம் அப்சர்வ் ஆகிற மாதிரி ஒரு 10 to 15 minutes நல்லா இதை வந்து காய விடுங்கங்க. இது காஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் காட்டுறேன். இதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதையோடு சொல்லி இந்த கொழுக்கட்டையை எப்படி செய்யறதுங்கிறதையும் செஞ்சு காமிச்சு பிள்ளையாருக்கும் இந்த பிரசாதத்தை நெய்வேத்தியமாக படைச்சி நம்ம செவ்வாய் பிள்ளையார் விரதம் எல்லாருமா சேர்ந்து நம்ம விநாயகரை பரிபூர்ணமாக பிரார்த்தனை செய்து நம்முடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நம்ம பிள்ளையார் காலடியில் சமர்ப்பித்து சூப்பராக நம்ம கும்பிடுவோங்க. ஓகே, இதை பற்றின அடுத்தடுத்த விவரங்களை எல்லாம் நான் கொழுக்கட்டை செய்யும் பொழுதும் கதை சொல்லும் பொழுதும் சொல்கிறேன். முதல்ல சொல்லிடுறேங்க, இந்த வீடியோ கொஞ்சம் லாங் வீடியோவாக தான் இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம என்ன தான் சொல்லியிருக்கேன், எப்படி தான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வீடியோவை கண்டினியூஸாக பார்த்து நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதத்தை கடைப்பிடித்து பிள்ளையாருடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நீங்களும் பெறணும். மெயினாக ஔவையார் வந்து பெண்களுக்காக சொல்லி கொடுத்த ஒரு அருமையான விரதங்க. வீட்டில் நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணும், வறுமைகள் நீங்கணும், கஷ்டங்கள் இல்லாமல் இருக்கணும், குடும்பத்தில் ஒத்துமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறதுக்காக பெண்களுக்கு ஔவையார் சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான மிக பெரும் தெய்வ பலம், தெய்வ சக்தி நிறைந்த ஒரு விரதம்ங்க. இதை வந்து அலட்சியமாக நினைக்காதீங்க, உதாசீனப்படுத்தாதீங்க. இன்றைய அளவும் மதுரை, திருநெல்வேலி, காரைக்குடி, தஞ்சாவூர், மாயவரம் இந்த மாதிரி எல்லா பகுதிகள்லையும் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதம் ரொம்ப சிறப்பாக இன்றளவும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்காங்கங்க. மிக மிக பழமையான தொன்மையான நம் முன்னோர்களால் வழி வழியாக காலம் காலமாக கடைபிடித்து வந்த ஒரு அருமையான விரதங்க இது. எப்படி நம்ம பிள்ளையார் சுற்றி கும்பிட்றோம், ஆடி கிருத்திகை கும்பிட்றோம், ஆடி அமாவாசை கும்பிடுறோம், நவராத்திரி கும்பிடுறோமோ அதே மாதிரி இது ஒரு அருமையான ஒரு விரதங்க. இன்றைய நாளையில் காலப்போக்கில் இதெல்லாம் மறந்து போச்சு. வீட்டில் பெரியவங்களும் யாரும் இல்லாததுனால அடுத்தடுத்து இதை எப்படி கடைபிடிக்கிறதுன்னு தெரியாமலும் நிறைய இடங்கள்ல இதை காலப்போக்கில் மறைஞ்சி போச்சுங்க. இன்னும் ஒரு சில குடும்பங்கள், ஒரு சில சமுதாயத்தினர் இதை இன்னும் கடைபிடிச்சி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்குண்டான பலனும் தெய்வ பலனும் தெய்வ சக்தியும் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. நம்பினவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு கல்லுங்கிற மாதிரி இது அவங்கவுங்களுடைய மத நம்பிக்கையும் நல்ல ஒரு ஆன்மீக வழிபாட்டையும் தாங்க இது குறிக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே முறையில் செய்யுங்க. இன்னொன்று சொல்லிடுறேன், ஒவ்வொரு வழக்கமும் இந்த விரதம் கடைபிடிக்கிறதுல ஒவ்வொரு சமுதாயத்தில் ஒவ்வொரு நேட்டிவிட்டியில் வேறு வேறு மாதிரி வித்தியாசமாக இருக்கலாம். ஐயய்ய இப்படியா செய்வாங்க, ஐயய்ய இப்படியா சொல்லுவாங்கன்ற மாதிரிலாம் நீங்கள் எதுவும் இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தவறான புரிதலை கருத்துக்களாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. எல்லாத்துலேயும் ஒரு நன்மை இருக்குது, நல்லது இருக்குங்கிற அந்த ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் திங்கிங்கோடு இதை பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, வாங்க அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகலாம் நம்ம. இப்போ பாருங்கங்க, அரிசி நல்லா காஞ்சிருச்சு. பாருங்க, சும்மா 1-2 தான் கையில் ஒட்டுது பாருங்க. இதாங்க சரியான பக்குவம். இதுக்கு மேலே ரொம்ப காய விட்டுறாதீங்க. அரிசியில் ஒரு ஈரப்பதம் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மாவு அரைக்கும்போது நல்லா அரைக்க வருங்க. ஓகே, இதை நான் அரைச்சிட்டு காட்டுறேன் நான். நீங்கள் அரிசியை காய போடும்பொழுது நல்ல ஒரு காஞ்ச காட்டன் டவலில் துண்டில் போடுங்க. அப்போ தான் அந்த ஈரம் ஃபுல்லாக துண்டு இல்லை துணியோ நல்லா உறிஞ்சிக்கிட்டு ஃபேன் காற்றுலேயும் காயறதுனால அதிகபட்சம் ஒரு 15 மினிட்ஸ் அவ்வளோதாங்க. அதுவே ஜாஸ்தி தான். 10 to 15 மினிட்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி சூப்பராக காஞ்சிரும். ஓகே, அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கங்க, மாவை நல்லா அரைச்சிட்டேன். போட்டு அப்படியே பவுடராட்டம் மையாக அரைக்கக்கூடாதுங்க. ஒரு ரவா பக்குவத்துக்கு கொர கொரன்னு தான் இருக்கணும் மாவு. அது கையில் இப்படி எடுத்து தேய்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும் மாவு, அவ்வளோதான். அப்போ தான் நீங்கள் மாவை பிசைஞ்சிட்டு வேக வைக்கும்பொழுது வெந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. நீங்கள் ரொம்ப நைஸாக மாவாக போட்டு அரைச்சிட்டு கொழுக்கட்டை சுட்டிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல் மாதிரி அப்படியே கெட்டியாக இருக்கும். நமக்கு திங்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஹார்டாக. அதனால் மாவை கொஞ்சம் கொர கொரன்னு இருக்க மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு வந்து மீடியம் சைஸாக ஒரு தேங்காயை நல்லா இந்த மாதிரி பூவாக திருவி வச்சுருக்கேன். இதை இப்படியே நீங்கள் டைரெக்டாக மாவோட சேர்த்தாலும் சரி, இல்லைன்னா மிக்சியில் விப்பர் மோடில் ஒரு சுற்று சுற்றிட்டு இதோட சேர்த்துக்கிட்டு ஒரு டீஸ்பூன் இல்லை டேபிள் ஸ்பூன் நல்ல சுத்தமான நம்ம யூஸ் பண்ணாத நெய். ஏன்னா இதை சுவாமிக்கு படைக்க போகிறோம் இல்லையா, அதனால நல்ல நெய் அதை இதோட சேர்த்துட்டு உப்பு போடாமல் நல்லா கவனிங்க, உப்பு போடாமல் இந்த தேங்காயில் உள்ள ஈரத்திலேயே முதல்ல மாவை நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா லிட்டில் பிட்டாக தண்ணியை தெளித்து நல்லா மாவை பிசைஞ்சு கொழுக்கட்டை ரெடி பண்ணணுங்க. இப்போ நான் மாவெல்லாம் பிசைஞ்சிட்டு கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜ் என்னன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி ஒர்க்கு இதுதாங்க. இப்போ நான் இந்த தேங்காயை விப்பர் மோடில் ஒரு சுற்று சுற்றிட்டு இதோடு சேர்த்துட்டு நான் மாவை பிசைய போகிறேங்க. பிசைஞ்சிட்டும் நான் காட்டுறேன் மாவை பிசைஞ்சிட்டு. பாருங்கங்க, மாவில் தேங்காயை சேர்த்துட்டேன். விப்பர் மோடில் ஒரு சுற்று சுற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ நான் மாவை பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா கொஞ்சமாக லிட்டில் பிட்டாக தண்ணியை சேர்த்து நல்லா மொத்தமாக பிசைஞ்சு வச்சுருக்கேங்க. இப்போ நான் கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாத்தையும் சுட்டு அழகாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் நான் என்னென்ன உருண்டி வச்சுருக்கேன்றதை காட்டுறேன். இதுக்கு பின்னாடி ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையில் வர பொருள்களோட அந்த பொருளையே தான் திருப்பி நாங்கள் இதில் கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சு சாமி கும்பிடணுங்க. அதுதான் இந்த விரதத்துடைய தாத்பரியம். ஃபஸ்ட்டு எந்த ஒரு காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் விநாயகரை பிள்ளையாராக பிடிச்சி வச்சு ஆரம்பிப்போம் இல்லையா, அது இந்த பிள்ளையார். இது ரெண்டும் விளக்கு.
இது வந்து விறகு. இது இந்த தட்டு தட்டாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வெராட்டி. இது வந்து ரெண்டு பாத்திரம் மாதிரி, அண்டா மாதிரி. இது அம்மி, இது குழவி, இது வந்து பூனை காலுங்க. இது மித்ததெல்லாம் கொழுக்கட்டை. ஒரு பாகத்தை நல்ல பெரிய வெராட்டி மாதிரி ராட்டி சைஸுக்கு நல்லா மொத்தமாக தட்டி அப்படியே வேக வைக்கணுங்க. அதுதான் இந்த கதையில் வர பொருள்கள். முதல்ல இந்த கதை என்னன்னு சொல்லட்டுமா? சின்ன பிள்ளைங்களுக்கு கதை சொல்கிற மாதிரி தாங்க. நீங்களும் ஊம் கொட்டிக்கோங்க நான் கதை சொல்லும்போது. ஒரு ஊர்லைங்க ஒரு ஏழு அண்ணன்கள், அவங்களுக்கு ஒரே ஒரு அன்பு தங்கச்சிங்க. இந்த 7 அண்ணன்களும் இந்த தங்கச்சியும் அவ்வளோ ஒத்துமையாக சந்தோஷமாக வறுமையில் வாழ்ந்தால் கூட குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் நிம்மதியாகவும் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருளாதார வசதி அவங்களுக்கு இல்லாமல் ரொம்ப ஏழ்மை நிலைமையில் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்கங்க. அதாவது ஒற்றுமைக்கும் அவங்க அண்ணன் தம்பிகளுக்குள்ள இடையே உள்ள அந்த பாசத்துக்கும் அன்புக்கும் எந்த குறையும் இல்லை. ஆனால் அன்றாடம் வாழணுமே, சாப்பிடணுமே, அதுக்கு அவங்களுக்கு பொருளாதார வசதிகள் இல்லாமல் இருந்தது. அண்ணனுங்க 2 பேரும் காலையிலேயே எந்திரிச்சு வேலைக்கு போய் வயல் வேலை, கொளுத்து வேலை, விவசாய வேலை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அதன் மூலியமாக கிடைக்கிறக்கூடிய வருமானத்தை வச்சு அதில் கிடைக்கிற அரிசி பருப்பு இந்த மாதிரி எதையாவது ஒன்றை வாங்கிட்டு வந்து தான் அவங்க அன்னாடம் டெய்லி சமைச்சு சாப்பிட்ணும். அந்த மாதிரியான ஒரு ஏழ்மை நிலைமையில தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வாழ்ந்து வர காலத்தில் அவங்க அண்ணன்கள்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் இவளுக்கு வந்து மாற்று கட்டிக்கிறதுக்கு துணி கூட இல்லாமல் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் வீட்டில் எல்லாம் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நாள் வீட்டில் எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்த காலத்தில் ஒரு வயதான பாட்டிம்மா, யார் அவங்க? ஔவையார். அவங்க தான் தேச சஞ்சாரியாச்சே. காலம் பூரா எங்கே காடு மலை மேலு மேடு குளம் குட்டைன்னு எங்கே ஊர் ஊராக அவங்க சுற்றுற தேச சஞ்சாரியாச்சே. இவங்க நடந்து வந்த களைப்பில் இந்த பொண்ணு வீட்டு திண்ணையில் வந்து உட்காந்து மா மான்னு கூப்பிட்றாங்க. இந்த பொண்ணு ஐயோ யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்களே, அவங்கள வாங்கன்னு எப்படி போய் நம்ம கூப்பிடுறது, இந்த கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி கூட கொண்டு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் கடவுள் நம்மளை வச்சுட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்கா, கதவை திறக்காம. ஔவையார் திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அம்மா அம்மான்னு. மெதுவாக கதவை திறந்து, யாரும்மா நீங்கள், என்னம்மா வேணும் அப்படின்னதும், ரொம்ப தூரம் நடந்து நடந்து களைச்சி போய் ரொம்ப களைப்பாக இருக்குமா, எனக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி குடுப்பியா அப்படின்னு கேட்டதும், ஐயோ உங்களுக்கு குடிக்க தண்ணி கொடுக்க கூட எங்கள் வீட்டில் வசதி இல்லாமல் நாங்கள் ரொம்ப ஏழ்மை நிலைமையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்மா, நாங்கள் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறா. அப்போ ஔவையார் வந்து பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லி, நான் வந்து மாற்று துணி கூட இல்லாமல் கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அதனால் என்னால் வெளியில் வந்து உங்களை கூப்பிடவோ உங்களுக்கு எதுவும் தேவையானதை கொடுக்கவோ கூட என்னால் முடியாதும்மா அப்படின்னு சொன்னதும் உடனே ஔவையார் பரவாயில்ல நானே வரேன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வந்து வீட்டை பார்த்தா ரொம்ப ஏழ்மையான ஒரு நிலைமை, இடிஞ்ச செவுரு அது இதுன்னு அந்த மாதிரி சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி ரொம்ப ஒரு ஏழ்மையான நிலைமையில் இருக்கிறாங்க. அப்போ உடனே இந்த ஔவையார் சொல்கிறாங்க, கவலைப்படாதம்மா, உன்னுடைய ஏழ்மை வறுமை கஷ்டம் பசிப்பினி இதெல்லாம் தீர்றதுக்கு ஒரு அருமையான ஒரு விரதம் நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன். பிள்ளையாரை நினச்சி கும்பிடு, கண்டிப்பாக உன்னுடைய வறுமை நீங்கி செல்வ செழிப்போட சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி இந்த விரதத்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அரிசி தேங்காய் இது ரெண்டும் தான் இந்த விரதத்துக்கு ரொம்ப முக்கியமானது. இதை நீ தயார் பண்ணிக்கிட்டு செய்யின்னு சொன்னது உடனே அந்த பொண்ணு சொல்கிறா, எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்கும்போது நாங்கள் எங்கம்மா அரிசி தேங்காய்க்கெல்லாம் போவோம் அப்படின்னு சொன்னதும் சரி நானே கொடுக்குறேன்னு சொல்லி ஔவையாருக்கு தான் அந்த சக்தியெல்லாம் இருக்கே, அவங்களே அரிசியும் தேங்காயும் கொடுத்து இந்த விரதத்தை எல்லாம் ஊர் அடங்கினதுக்கு அப்புறம் ஆண்கள்லாம் யாரும் இந்த விரதத்தை பார்க்கக்கூடாது, நீ குளிச்சு முடிச்சுட்டு சுத்த பத்தமாக வீடு வாசல்லாம் மொழுகிட்டு பிள்ளையாரை மனசார நினச்சிக்கிட்டு இந்த அரிசியை இடித்து அதில் நீ வந்து கொழுக்கட்டை பண்ணி பொழுது விடியறதுக்குள்ளே பிள்ளையார் விரதத்தை மேற்கொண்டு தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த விரதத்தை நீ தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வா, உன்னுடைய கஷ்டமெல்லாம் விளங்கி நல்லா இருப்ப நீனு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ஔவையார் சொன்னதை கேட்டுட்டு இவ உடனே என்ன பண்ணுறா, உங்கள் அண்ணன்மார்கள்லாம் எல்லாம் கிளம்பி வேலைக்கு போனதுக்கப்புறம் வீடு வாசல்லாம் கழுவி மொழுவி சுத்தம் பண்ணி அரிசி இதையெல்லாம் ஊற வச்சு தேங்காயெல்லாம் திருவி எல்லாம் ரெடியாக இருக்கா. இவங்க அண்ணங்கள்லாம் எப்போ தூங்குவாங்கன்னு பார்த்துட்டு, பொதுவாகவே இந்த விரதத்துடைய தாத்பரியமேங்க இரவில் ஆரம்பித்து ஏர்லி மார்னிங் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த விரதத்தை சாமியை கும்பிட்டு முடிச்சிடணுங்க. அதான் இந்த விரதத்துடைய தாத்பரியமே. சரி, இவ என்ன பண்ணுறா, அண்ணன்மார்கள்லாம் வந்து படுத்ததுக்கு அப்புறம் சத்தம் போடாமல், ஒரு சின்ன சத்தம் கூட வராமல் அரிசியை இடித்து தேங்காயெல்லாம் திருவி அடுப்பெல்லாம் மொழுவி எல்லாம் பண்ணி போய் கொழுக்கட்டை செய்யறதுக்கு அடுப்பை போய் பார்க்குறா. அந்த காலத்துலலாங்க அடுப்பு மெழுகும்பொழுது என்ன பண்ணுவாங்க, சுத்தமாக அடுப்பெல்லாம் வழிச்சு விட்டு வெறுமனையெல்லாம் அடுப்பு மெழுக மாட்டாங்க. அதில் ரெண்டு கறித்துண்டோ நெருப்பு துண்டோ ஏதோ ஒன்று அணைஞ்சி போனதாக அடுப்பில் வச்சுட்டு தான் அடுப்பை வந்து சாணி போட்டு மொழுகுவாங்க. இவளும் அந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு மொழுகிட்டு போய் அடுப்பை பார்க்கலான்ட்டு போய் பார்க்க போனால் அந்த கறித்துண்டில் பூனை வந்து ஒன்றுக்கு போய் வச்சு கறி துண்டெல்லாம் ஈரமாக போய் கிடக்கு. ஐயையோ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறா, வீட்டை விட்டு கிளம்பி வெளியில் வந்து எங்கடா நமக்கு வந்து நெருப்பு கிடைக்கும்னு பார்த்துட்டு வீட்டில் அவங்க வீட்டு வாசப்படியில் ஒரு புங்க மரமும் புளிய மரமும் இருக்கும். அது மேலே ஏறி நின்று பார்க்குறா. தூரத்தில் ஒரு இடத்துல நெருப்பு எரியிற மாதிரி ஒரு வெளிச்சம் மாதிரி தெரியுது. உடனே கீழே இறங்கி வேக வேகமாக போயிட்டே இருக்கா. போய் அந்த நெருப்பு வந்த இடத்துக்கு கிட்டக்க போய் நெருப்பை பார்த்த உடனேயே அவ பாட்டுக்கு கடகடன்னு ஒரு 4-5 நெருப்பு துண்டை எடுத்து போடலான்னு போட போகிறப்ப அங்கே வெட்டியா என்ன பண்ணுறான், இந்தம்மா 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 யாரும்மா நீ, எங்கம்மா வந்தேன்னு கேட்கும்போது உடனே இந்த கதையெல்லாம் சொல்கிறா. இந்தமாரி ஔவையாரம்மா எனக்கு விரதம் செய்ய சொல்லியிருக்காங்க, அடுப்பு மூட்டுறதுக்கு நெருப்பு இல்லை, பூனை இது பண்ணிடுச்சு, எனக்கு நெருப்பு வேணும் அப்படின்னு சொன்னதும், சரி அப்போ என்னையும் சேர்த்துக்கிட்டு என் குடும்பத்தையும் சேர்த்துக்கிட்டு எனக்காகவும் நீ வந்து விரதம் இருக்கணும், செய்வியா அப்படின்னு சொன்னதும் சரி செய்கிறேன்னு சொல்லி சொன்னதும் அவன் வெட்டியான் வந்து நெருப்பை கொடுக்குறான். அந்த நெருப்பை எடுத்துக்கிட்டு வேகமாக வர சமயத்தில் ஒரு கல் தடிக்கு கீழே விழுந்துடுறா. அது விழுந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்ணாங்கள்லாம் துணியை துவச்சி எல்லாம் காய வைப்பாங்கல்ல, அந்த சலவை, அந்த கொதி கஞ்சி தண்ணி கொதிக்க வைக்கிற அந்த பெரிய தொட்டி மாதிரி ஒன்று இருக்குது, அதில் இடித்து கீழே விழுந்துடுறா. உடனே சத்தம் கேட்டு வண்ணானும் அங்கேருந்து வந்து இந்தம்மா இந்தம்மா யாரும்மா நீன்னு கேட்டது, இந்த மாதிரி கதையெல்லாம் சொன்னதும் சரி நீ என்னையும் சேர்த்து என் குடும்பத்தையும் சேர்த்து எனக்கும் நீ வந்து பிள்ளையார் விரதம் எடுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அரிசி தேங்காய் அவன் கொஞ்சம் நெருப்பு எல்லாம் கொடுத்து எடுத்துருக்க ஹெல்ப் பண்ணுறான். இவ அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வண்ணானது வெட்டியானது இவளுக்கு எல்லாமா சேர்த்து கொழுக்கட்டை பண்ணி பொழுது ஒடியறதுக்குள்ளே எல்லா பிள்ளையார் விரதம் இருந்து ரொம்ப சூப்பராக விரதத்தை முடிச்சிடுறா. இது மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவள் வந்து விரதம் இருக்க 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 தானாக அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாண்டவமாடி அவங்க வறுமைகள்லாம் நீங்கி செல்வ செழிப்போட ஊர் போற்ற ரொம்ப பெருமையாக உயர்ந்த நிலைக்கு வந்து நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி நேரத்தில் அண்ணன்மார்கள்லாம் சேர்ந்து தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணி அவளை நல்லபடியாக புகுந்த வீட்டுக்கு எல்லாம் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த மாதிரி அனுப்புகிற காலத்தில் அவங்க 7 அண்ணன்மார்களுக்கும் கல்யாணம் ஆகிடுது. கல்யாணம் ஆகி எல்லாம் அண்ணன் அண்ணின்னு எல்லாருமா சேர்ந்து தான் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி அண்ணிக்கிட்டெல்லாம் சொல்லிட்டு போகிறா, இந்த மாதிரி இந்த பிள்ளையார் விரதத்தை நீங்கள் இருங்க அண்ணி, நம்பிக்கையோட தெய்வ பலத்தோட தெய்வ சக்தியோட ஆத்மார்த்தமாக நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இன்னும் மேலும் மேலும் நல்லா செழிப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னதும் சரி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ புகுந்த வீட்டுக்கு போயிடுறா. இந்த அண்ணிமார்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு தடவை செவ்வாய் பிள்ளையார் விரதம் எடுத்து அந்த கொழுக்கட்டையை சாப்பிடும்பொழுது அது உப்பு இல்லாமல் உப்பு சப்பு இல்லாமல் இருந்தது, தூக்கி குப்பையில் கொட்டி விடுறாங்க. கொட்டுன அடுத்த நொடியே அவங்களுடைய செல்வம் செழிப்பெல்லாம் எல்லாம் போய் தரித்திரியம் வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு மனிதனாக இருக்கிறவன் ஒழுங்காக இருக்கணும், தனி மனித ஒழுக்கமாக இருக்கணும், நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், ஆன்மீக வழியில் இறை சிந்தனையோடு இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தினால சொல்லப்பட்ட ஒரு கற்பனை கதையாக கூட இருக்கலாம். ஆமாம், உடனே போட்டதும் வறுமை வந்துருச்சா, யாருக்குமா காது குத்துறீங்க என்னெல்லாம் கூட நீங்கள் உங்கள் மைண்ட் வாய்ஸ்லாம் கேட்குது. இதை வந்து ஆன்மீகமாக பாருங்கள், தெய்வ பலமாக பாருங்கள், தெய்வ சக்தியாக பாருங்கள். கஷ்டப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு தடவை அண்ணனை எல்லாம் போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வீட்டுக்கு வரா. வந்து பார்த்தா அவங்கெல்லாம் யாருன்னே அவளுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு பிச்சைக்காரவங்க மாதிரி அவ்வளோ கன்றாவியாக ஆளே உருமாறி போய் சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவளை பார்த்ததும் எல்லாம் வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. ஏன் அண்ணி என்ன ஆச்சு என்னன்னு கேட்கும்போது அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் சொன்னதும், அந்த மாதிரி செய்யக்கூடாது அண்ணி, பரவாயில்ல வாங்க, இப்போ நம்ம மறுபடியும் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இந்த பிள்ளையார் விரதத்தை சேர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற பொருள்களை கொண்டு பிள்ளையார் விரதத்தை மேற்கொண்டு அதுலேருந்து தொடர்ந்து அவங்க அண்ணிமார்கள்லாமும் செய்ய செய்ய அவங்களுடைய வறுமைகளும் நீங்கி செல்வ செழிப்பாகி குழந்தைங்க பேர குழந்தைங்கன்னு அடுத்தடுத்த தலைமுறை எல்லாமும் நல்லா வளர்ந்து நல்லா வாழ்ந்தாங்கன்றது தான் இந்த கதையோட தாத்பரியம். ஸோ நாமும் இதே மாதிரியே இந்த பிள்ளையார் விரதத்தை கடைபிடிச்சி ஒவ்வொரு வருஷத்துலேயும் 3 மாதம் வரும். தமிழ் மாதத்தில் ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கும். அதுக்கு ரைம்ஸாக கூட ஒரு பழமொழி மிஸ் கூட சொல்லுவாங்க. அசந்தா ஆடி, மறந்தா மாசி, தவறுனா தை. அதாவது ஆடி மாதம், மாசி மாதம், தை மாதம், இந்த 3 மாதத்துலேயும் வர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த விரதத்தை நீங்கள் பிள்ளையார் நோன்புன்னு சொல்லலாம், இல்லை ஔவையார் விரதம்னு சொல்லலாம். இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு இதே மாதிரி நீங்கள் கடைபிடிச்சி மேற்கொண்டீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுற கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள், இடர்பாடுகள், நம்முடைய கர்ம வினைகள், விதிப்பயன், பாவங்கள் எதனால் வேணாலும் இருக்கலாம். நம்முடைய கஷ்டங்கள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி நம்ம வீட்டில் ஒரு தெய்வ பலமும் தெய்வ சக்தியும் தெய்வ அருளும் நிறைஞ்சி வீட்டில் எல்லாம் எதிர்மறை சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், தீய வினைகள், தீய சக்திகள் இதெல்லாம் கரைஞ்சி காணாமல் போய் நல்ல எண்ணங்களும் சிந்தனையும் செயலும் வீட்டில் குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா கணவர், குழந்தைங்க, நம்மளேருந்து எல்லாரும் நல்லா ஆயுசோடு இருக்கிறது, நல்ல குழந்தை செல்வங்கள் படிக்கிறது, அது அது காலத்தில் கல்யாணம் ஆகிறது, அடுத்தது வம்ச விருத்தி ஆறுது, இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல சுப நிகழ்வுகளும் நல்லபடியாக நடக்குங்கிறது ஐதீகம், நம்பிக்கை. இதை நம்பி இன்னைய வரைக்கும் இப்போ 2025 கூட வந்துருச்சு, ஒரு நூற்றாண்டு முடிஞ்சு அடுத்த நூற்றாண்டு கூட ஆரம்பிச்சிருச்சு. இன்னமும் நிறைய இடங்கள்ல, குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி பக்கம், கன்னியாகுமரி பக்கம், இங்கே தஞ்சாவூர் பக்கம், காரைக்குடி பக்கம், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் இந்த பிள்ளையார் விரதத்தை மிக சிறப்பாக அவங்கவுங்க வீட்டில் சாமி கும்பிட்டு அருமையாக இதை கடைபிடிச்சிட்டு தான் வராங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இதை செய்கிறோம், கும்பிடுறோமோ அதே அளவுக்கு நமக்கு இதில் நல்ல ஒரு தெய்வ பலமும் தெய்வ சக்தியும் கிடைக்குன்றத எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. கண்டிப்பாக இந்த விரதத்தை நீங்களும் மேற்கொண்டு செய்யுங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு அடுத்தடுத்து எதிர்பாராத எவ்வளோ ஆச்சரியங்களும் நன்மைகளும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படுதுங்கிறத அவங்கவுங்க உணரும் பொழுதும் கண்கூடாக பார்க்கும் பொழுதுதாங்க தெரியும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயம் எல்லாம் நன்மையாகவே முடியுங்க. வாங்க இப்போ இதை கொண்டு நம்ம பிள்ளையாருக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி நம்மளும் சாப்பிட்லாம். இதில் இன்னொன்றுங்க, இது உப்பு போடாமல் தான் செய்யணும். ஆனால் நீங்கள் உப்பு போடாமல் இதை நம்பிக்கையோட இறைபக்தியோடு கும்பிட்டுட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த உப்பு இல்லைங்கிற அந்த ஒரு தன்மையே இதில் இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக அருமையாக நல்லாயிருக்கும். கதைப்படி அந்த முன்னோர்கள் ஏற்படுத்தி வச்சுட்டு போன அந்த ஒரு தாத்பரியம்படி பார்க்க போனீங்கன்னா இது வந்து பெண்கள் மட்டும் பெண்களாகவே சேர்ந்து பெண்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட ஒரு நோன்பு, ஒரு விரதங்க. ஆண்களோ இல்லை வீட்டில் உள்ள மற்ற யாருமோ இதை பார்க்கக்கூடாதுங்கிறதும் ஒரு ஐதீகம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சமுதாய சூழ்நிலையில் கால நேரத்தில் நம்ம அந்த மாதிரியெல்லாம் அவ்வளோ நேம நிஷ்டையெல்லாம் செய்ய முடியுமான்றது கஷ்டம்தான். முதல்ல இந்த விரதமே எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, இப்படி கூட ஒரு விரதம் இருக்கான்னு யோசிக்கிறவங்க எல்லாமே எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் காலங்காலமாக இதை கடைப்பிடிச்சிட்டு வரோம். ஆடி மாதம், தை மாதம், மாசி மாதம், இந்த 3 மாதத்தில் வர செவ்வாய்க்கிழமையில் ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை எப்பொழுதுமே வந்து பிள்ளையார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்கணுன்னா முதல் செவ்வாய், மூன்றாவது செவ்வாய், கடைசி செவ்வான்னு அந்த மாதிரி தான் செய்வாங்க. உங்களுக்கு வீட்டில் பெண்களுடைய மாதவிடாய் சூழ்நிலையெல்லாம் எப்படி இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் கருத்தில் வச்சுக்கிட்டு இதுக்கு தகுந்த மாதிரி மாமியார், மருமகள், உங்களுடைய பெண்கள், நாத்தனார், ஓர்படியார், சுற்றத்தார், உறவினர்கள்னு எல்லாரும் சேர்ந்து அருமையாக ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் அருமையாக இந்த விரதத்தை கடைப்பிடிச்சு ஔவையார் சொன்ன மாதிரி பிள்ளையாருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறணுங்கிறது என்னுடைய மனப்பூர்வமான விருப்பம், ஆசைங்க. என்னுடைய இந்த வழிபாட்டிலையும் சரி, நான் கடைபிடித்த முறைகளையும் சரி, முன்ன பின்ன குறைகள் இருக்கலாம், நிறைகள் இருக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒவ்வொருத்தவங்க மத சம்பந்தப்பட்ட அந்தந்த சமுதாயத்தில் அந்தந்த வட்டாரத்தில் எப்படி இதை கடைபிடிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். அதனால் இதில் தவறும் இருக்கலாம், நிறைவும் இருக்கலாம். தவறு இருந்தால் பொறுத்தருளுங்க, நிறை இருந்தால் கமெண்ட்டில் உங்களுடைய கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். படைக்கும்போது அடுத்தது பார்க்கலாம். என்னங்க, எங்கள் வீட்டு செவ்வாய் பிள்ளையார் விரதம், ஔவையார் விரதம் எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? பிள்ளையார்கிட்ட செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் கொண்டு வச்சு அழகாக நைவேத்தியம் பண்ணி தூப தீப ஆராதனைகளை எல்லாம் காமிச்சு நல்லபடியாக வேண்டிக்கிட்டு எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டிங்க நல்லா இருக்கணும், கணவர் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டேங்க. அவ்வளோ மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் ரொம்ப திருப்தியாகவும் இருந்ததுங்க. இதாங்க எங்கள் வீட்டு குட்டி பூஜா ரூம். இது வேல் வச்சுருக்கேன் வெள்ளியிலேயே, பிள்ளையார், வாராகி அம்மன். இது ஒரு பொம்மைங்க, மகாலட்சுமி மாதிரி தயார் பண்ணி வச்சுருக்கேன். வலம்புரி சங்கு, இது கொழுக்கட்டை. இதான் எங்கள் குலதெய்வம் சிறைமீட்ட ஐயனார், சமயபுரத்தம்மா, ஆஞ்சநேயர்.
வெங்கடாஜ பெருமாள் தாயார். இது வந்து ஸ்ரீமிச்சூர் லலிதாம்பிகா கோவிலுக்கு போயிருந்தேங்க. அங்கே வாங்கின அந்த லலிதாம்பிகா ஃபோட்டோஸ். இந்த மாதிரி எல்லாங்க எங்கள் பூஜை ரூமில். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுங்கிற மாதிரி சின்ன லெவலில் வச்சுருக்கேங்க நான். பாருங்கள் எவ்வளோ ஜெகஜோதியாக அழகாக அம்சமாக அருமையாக இருக்குது பாருங்கள் எங்கள் பூஜை ரூம். உங்களுக்கும் இந்த செவ்வாய் பிள்ளையார் விரதம் பிடிச்சிருக்கும், நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இடங்களில் ஒரு ஒரு மாதிரி செய்யலாம். என்னுடைய பூஜை முறைகள்லையும் நான் சொன்ன கதைகள்லையும் கூட ஒரு சில வேறுபாடுகளோ இல்லை விட்டு போனதோ கூட இருக்கலாம். எதையும் குறைய ரொம்ப அதிகமாக நினைக்காம இதில் உள்ள தெய்வ பலத்தையும் தெய்வ சக்தியையும் தெய்வ அருளையும் மட்டும் நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு ஔவையார் சொல்லி கொடுத்த இந்த விரதத்தை நாமளும் வீட்டில் கடைப்பிடிச்சி நம்ம குடும்பம்லாம் நல்லா வாழ கண்டிப்பாக இந்த விரதத்தை மேற்கொள்ளுவோங்க. இதை போல் நல்ல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா என்னுடைய Vilvam Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இது போன்ற பயனுள்ள தகவல்கள்லாம் உங்களுக்கு நிச்சயம் இந்த சேனல் மூலியமாக கிடைக்குங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லிக்கிறேங்க. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.